வாங்கம்மா வாங்க, விதவிதமா ரக ரகமா கலர் கலரா நிறைய பழம் வந்திருக்கு.
மேடம் ஒரு கிலோ சாத்துக்குடி கொடுங்க.
ஆ வாங்க வாங்க.
எவ்வளோ?
ஆ இரநூறுபா.
ஆ
ஆண்டி, அவ உங்க அண்ணன் பொண்ணு தானே, உரிமையா கூப்பிடலாம்ல?
அண்ணன் பொண்ணும் ஆட்டுக்குட்டி பொண்ணும் அது எல்லாமே வீட்டுக்குள்ளதான். வெளியில வந்தா ஓனர், நான் கஸ்டமர், அவ்வளவுதான். நல்ல பழமா பார்த்து போடு.
ஆ எல்லாம் நல்ல பழம்தான்.
ஆ ஆ ஆ சரி சரி.
இந்தாங்க.
ஆ ஸ்கேனர் காட்டு.
ஸ்கேனரா? ஸ்கேனர்ல அது பேரு கியூஆர் கோடு.
ம் ஏதோ ஒரு கோடு காட்டு.
இங்க ஆன்லைன் பேமெண்ட்லாம் கிடையாது, ஒன்லி கேஷ் பேமெண்ட் தான். கேஷ் வேணா கொடுங்க.
கேஷா? கேஷ் இல்லையே.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? காசு கொடுத்து அதுக்கப்புறம் பழத்தை வாங்கிட்டு போங்க. குடுமா பழத்தை.
கொடுத்துரு. சரி சரி வா. ஆ ரம்யா, உனக்கு போன் பே பண்றோம், ஒரு இரநூறுபா காசு இருந்தா கொடு. இல்ல லட்சுமிக்கா, காசு சில்லறை இருந்தா கொடுப்போம், சில்லறை இல்ல.
சரி வாக்கா, அடுத்த கடை.
சரிம்மா வரேன். அத்தை இரநூறுபா போன் பே பண்றேன், கையில காசு இருந்தா கூட. வேண்டாம் அத்தை, நான் வரேன். ஆ ரித்தி, ஆண்டி உனக்கு இரநூறுபா போன் பே பண்றேன், கையில காசு இருந்தா குடுக்குறியா?
ஆ ஆ நீங்க இரநூறுபா அனுப்பிச்சுட்டீங்கன்னா நான் நூற்றம்பது ரூபா தான் தருவேன். இதே நீங்க இரநூத்தம்பது ரூபா அனுப்பிச்சுட்டீங்கன்னா நான் இரநூறுபா தரேன்.
ஐம்பது ரூபா கமிஷனா?
பின்ன நான் எடுத்து எண்ணி கொடுக்கணும்ல, அதுக்கு ஐம்பது ரூபா கமிஷன் வேணும்.
ஆண்டி, வீணா எதுக்கு ஐம்பது ரூபாய் வேஸ்ட் பண்றீங்க? அவ உங்க அண்ணன் பொண்ணு தானே, நம்ம வீட்டுக்கு போய் கொடுத்துடலாம் வாங்க.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. அவன் குடுக்குற நிலைமையில இருக்கிறான், நம்ம வாங்குற நிலைமையில இருக்கிறோம், என்ன பண்றது? சரிப்பா, நான் உனக்கு இரநூத்தம்பது ரூபாய் பண்ணிடுறேன், இப்போதைக்கு இரநூறு ரூபாய் கொடு சீக்கிரம். ஆ வந்துச்சா பாரு.
ஆ வந்துச்சு. ஆ இந்தாங்க,
எவ்வளவு உசாரா இருக்குது பாரு ஜானு. ஆ வரோம்,
திரும்பி வந்துடாதீங்க.
ம் இந்தா இரநூறுபா.
ஒரு வழியா பணம் ரெடி பண்ணிட்டீங்க போல.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு, கொடு. இந்தாம்மா வரோம்.
ஆ ஆ
காக்கா, இந்த நீ சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன். இங்க பாரு, எனக்கு சாயந்தரமா ஒரு பிளேட் பானிபூரி வேணும்.
ஆ வாங்கிட்டு வந்துடுறேன்டா. இந்த குடு.
அம்மா.
Sorry sorry.